வணக்கம் நேயர்களே, இன்று இருபத்தி மூன்று சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். தொடருந்து கட்டண உயர்வு, போரச்சமும் நோர்வே மக்களின் தற்காப்பும், நுண்ணறிவுத் திரள்களின் புதிய இடர். இனி விரிவான செய்திகள். தொடருந்து கட்டண உயர்வு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து நோர்வேயில் தொடருந்து கட்டணம் இருபது விழுக்காடு உயர்ந்துள்ளது. பிப்ரவரியில் வி நிறுவனம் மேலும் கட்டண உயர்வை அறிவித்துள்ளது. தொடருந்துகள் அடிக்கடி பிந்தி வரும் சூழலில் இந்த விலை உயர்வு வழி செல்வோரிடையே மிகுந்த மனக்குறையை ஏற்படுத்தியுள்ளது. போரச்சமும் நோர்வே மக்களின் தற்காப்பும். உலக அரசியல் பதட்டத்தால் நோர்வே மக்களிடையே போரச்சம் பெருகியுள்ளது. இதனால் நெருக்கடிக்கால அணிய நிலை வலைத்தள பார்வைகள் அஞ்சூறு விழுக்காடு ஏறியுள்ளன. உணவு, நீர், மாத்திரைகள் சேமிக்க அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். நுண்ணறிவுத் திரள்களின் புதிய இடர். செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான போலி அடையாளங்களை குமுக ஊடகங்களில் திரள்களாக சிவர்மர் செயல்படுகின்றன. இவை மாந்தர்களைப் போல் நடித்து உலகம் முழுவதும் பலர் ஏற்றுக்கொண்டதாக பொய்க் கருத்துக்களை பரப்பி குமுக ஊடகங்களை கைப்பற்றும் பேரிடர் உள்ளது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.